அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களா பார்த்தீங்கன்னா சில நெட்வொர்க்குங்களெல்லாம் வந்து சின்ன சின்ன டப்பாவை கொண்டு வந்து வீட்டு மேலே வச்சுட்டு வந்து 2500 ரூபாய் இன்ஸ்டாலேஷன், 3000 ரூபாய் இன்ஸ்டாலேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பல்வேறு நெட்வொர்க்ல இருந்து 3 மாதம் ஃப்ரீ, 6 மாதம் ஃப்ரீன்னு என்னென்னமோ ஒரு புரட்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லைன்னு ஏற்கனவே முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இதுவும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா அந்த பிளான்ஸ் எல்லாமே வந்து 2 மாதமும் 3 மாதமும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு ஒரு பக்கமும் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு ரீசார்ஜும் வந்து 750 ரூபா, 800 ரூபா வரைக்கும் போகுது ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ். நமது BRL பிராட்பேண்டில் வந்து 300 ரூபா சிசிடிவி பிளான்ஸ்லேருந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இதுவெல்லாம் ஏன் இப்போ நம்ம சொல்கிறோம்னா, நீங்கள் பிரதானமாக யூஸ் பண்ணக்கூடிய வீடுகளில் யூஸ் பண்ணுறீங்க, அடுத்தது உங்கள் ஆஃபீஸ் செட்டப்ஸ் இருக்கும் அதில் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ரெண்டலுக்கு வந்திருப்பீங்க அங்கே யூஸ் பண்ணுவீங்க. ப்ரொஃபஷனலாக நீங்கள் எங்கெங்கெல்லாம் உட்காந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நமது BRL broadband கனெக்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைபரில் வருது, வயர்லெஸில் வருது, 2-3 விதமாக உங்களுக்கு எந்த மாதிரி கனெக்ஷன் தேவையோ போட்டு தரோம். குறைவான இன்ஸ்டாலேஷனும் சார்ஜஸும் நம்ம குறைவாக தான் பண்ணுறோம். அதே மாதிரி மந்த்லி சார்ஜஸும் குறைவாக தான் பண்ணுறோம். இப்போ கடந்த சில தினங்களாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நெட்வொர்க்லையும் நீங்கள் அத்தியாவசிய தேவைக்காக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க, ஏதோ ஒரு பொருளை வாங்குறீங்க, ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கினா கூட எல்லாம் டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு நம்ம அங்கே ஸ்கேன் பண்ணும்போது ஸ்கேன் ஆகலை. இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி பிக்சர்ஸ் வீடியோஸ் எல்லாம் நமக்கு தெரியாமலே வாட்ஸ்அப்லேயோ மற்ற சமூக வலைதளங்கள்லாம் உள்ளே வர்றதுனால நம்மளுடைய மொபைல் டேட்டா உடனடியாக இப்போ காலியாகுது. இதே தான் என்ன சொன்னாங்க, 6 மாசமா உட்காந்து டப்பாங்களெல்லாம் அங்கங்கே விற்றாங்க. வித்த டப்பாவெல்லாம் வாங்கி போட்டோம். அதுலேருந்து எல்லாமே யூசர்ஸ் வந்து இப்படிதான்றதை யூஸ் பண்ணி பழகினாங்க, கற்றுனாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தினுடைய பிளான் சார்ஜஸும் ஏற்றிட்டாங்க. நமது BRL பிராட்பேண்டில் 300 ரூபாயிலிருந்து பிளான்ஸ் இருக்குது. 300 ரூபா, 500 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா அப்படி இருக்குது. இப்போ போட்டிருக்கிற கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளது ஜெயலட்சுமி மண்டபம் போச்சம்பள்ளி. அதே மாதிரி போச்சம்பள்ளி சர்க்கிள் இருக்கக்கூடிய பெரும்பாலான மிகப்பெரிய மண்டபங்களில் நம்மளுடைய கனெக்ஷன் தான் இருக்குது. மிகப்பெரிய வந்து அந்த மஹால் ரெசிடென்சி அதுங்களை எல்லாத்துலேயும் நம்ம கனெக்ஷன் தான் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வந்து குறைஞ்சபட்சம் 2000லேருந்து 2500 GB வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை வேணா நான் அடுத்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எந்தெந்த மண்டபத்தில் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க, எந்தெந்த ரெசிடென்சியில் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்கன்றது என்ன கூட காட்டுறேன். இப்படி எவ்வளோ அன்லிமிட்டெட் பிளான்ஸ் தான், எவ்வளோ யூஸ் பண்ணாலும் நம்ம வந்து 500 ரூபா பிளான்னா மந்த்லி 500 ரூபா தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நமது BRL broadband நீங்கள் பிரதானமாக எங்கெங்கெல்லாம் தங்கியிருக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் நமது BRL broadband சேவையை போட்டுக்குங்க. இணையதள சேவைக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, வைஃபைல யூஸ் பண்ணுங்க. அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது, வெளியே மூவ் பண்ணும்போது மட்டும் உங்கள் மொபைல் டேட்டாவை யூஸ் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஆனால் நானே சில சமயங்கள்லாம் போயிட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்காக ஏதாவது அத்தியாவசிய பொருட்கள் ஒன்று வாங்கிட்டு ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தா மொபைல் டேட்டா இல்லை. எத்தனை லட்சம் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருந்தாலும் இப்போ இதை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அதனால் வந்து நமது BRL broadband சேவை வந்து மத்தூர், அரசம்பட்டி, அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி, சந்தூர், அரசம்பட்டி, மத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்குது. அடுத்தது சிப்காட்டில் ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் பேராதரவு கொடுக்கும்போது தான் எங்களுக்கு வந்து இன்னும் விலை குறைவாகவும் கொடுக்கறதுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் நாங்களே வாங்குற நெட்ஒர்க்கில் இருந்து அதிகமாக தான் கொடுத்து வாங்குறோம். ஆனால் உங்களுக்கு ஒரு சலுகையாக வந்து கொடுக்குறோம், ஒரு ஆஃபராக கொடுக்குறோம். இந்த கம்பெனி மாதிரியெல்லாம் திடீர்னு ரேட்டை ஏற்ற மாட்டோம். எங்கள் கம்பெனியில் வந்து 15 வருஷமாக இணையதள சேவையில் இருக்கிறவங்கள கேட்டு பாருங்கள். அன்னைக்கு என்ன இன்ஸ்டாலேஷன் போட்டுக்கிறோமோ அவங்க கேட்காமலே அவங்களுடைய இணையதள சேவையினுடைய அமௌண்ட்டை நாங்கள் குறைச்சி கொடுத்துருக்குறோம். ஏன்னா எங்களை பல வருஷமாக அவங்க வந்து வாழ வச்சாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க கேட்காமலே ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி அமௌண்ட்டையும் குறைச்சிருக்கிறேன். அது ஒரு சிலர்லாம் உங்களுக்கு மெசேஜ் கூட பண்ணுவாங்க, பார்க்கலாம். அதனால் நமது BRL broadband Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளியில் இருக்க சர்க்கிளில் இருக்கக்கூடிய பகுதியில் எங்கே இணையதள சேவை கேட்டாலும் ஒரே பிளான்ஸ் தான், ஒரே அமௌண்ட்டு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சர்வீஸ் சப்போர்ட்டு நல்ல பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஸ்க்ரீனில் தர்ற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நமது சேவையை உடனடியாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.